இது போன்ற பல செய்திகளை பெறுவதற்கு இந்த YouTube Channel-ஐ SUBSCRIBE செய்யவும். நீங்கள் இந்த தமிழ் செய்திகளை இப்பொழுது SPOTIFY-யிலும் கேட்கலாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ள லிங்கை கிளிக் செய்து பார்க்கவும். மேலும் நீங்கள் நமது சேனலின் மெம்பர் ஆக வேண்டுமெனில் ஜாயின் என்ற பட்டனை கிளிக் செய்து உங்களுக்கு விருப்பமான லெவலை தேர்வு செய்து கொள்ளுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
இப்பொழுது சகோதரனே, சிறிது நேரத்திற்கு முன் நீர் கேட்ட கேள்விக்கு நான் பதிலுரைக்கப் போகிறேன். யாரோ கூறினார், சகோதரன் பிரன்ஹாம், எங்கே என்னால் எதனை கொண்டு இணைத்து கூற முடியும் என்ற இடத்தினை நான் அறிந்து கொள்ள விரும்புகிறேன். இந்த மனிதன் பரிசுத்தாவியை பெற்றிருக்கிறார், ஏனென்றால் இதை செய்தார், அல்லது இந்த ஸ்திரீ பரிசுத்தாவியை பெற்றிருக்கிறாள், ஏனெனில் அதை செய்தாள். நீங்கள் இதை அறிந்து கொள்ள உங்களுக்கு உலகத்தில் ஒரு வழியும் கிடையாது. அது சரி. நீங்கள் இதை அறிந்து கொள்ள உலகத்திலே ஒரு வழியும் இல்லை. தேவன் நியாயாதிபதியாயிருக்கிறார். நாம் நியாயாதிபதிகள் அல்ல. புரிகிறதா? நீங்கள் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள், வாழுங்கள். சில காலத்திற்கு முன் ஒரு மனிதன் என்னிடம் வந்தார். கடந்த இரவு நான் கூறியதை குறித்து பிரசங்கித்துக் கொண்டிருந்தேன். அவர் என் வீட்டிற்கு வந்து அவர், சகோதரன் பிரன்ஹாம், சகோதரனே, நான் விரும்பினது, நான் இருக்க வேண்டும் என்று விரும்பினது, நான் என் பாவங்களை அகற்ற விரும்புகிறேன், நான் ஒரு கிறிஸ்தவனாக இருக்க விரும்புகிறேன் என்று கூறினார். அவர் என் தாழ்வாரத்தில் அமர்ந்தார். அவர் சர்வதேச பிரசித்தி பெற்ற மகத்தான மனிதனாகிய பில்லி கிரகாம் என்னும் பெயர் கொண்ட நபரை குறித்து நான் கேட்டிருக்கிறேன் என்றார் அவர். ஆகையால் அவருடைய கூட்டங்களுக்கு நான் சென்றேன். மற்றும் அவர், ஒரு கிறிஸ்தவனாவதற்கு விரும்புகிற எல்லோரும் உங்கள் கரங்களை உயர்த்தி கிறிஸ்துவை உங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று கூறினார். ஆகையால் நான் என்னுடைய கரங்களை உயர்த்தினேன். அவர், இப்பொழுது நாம் எல்லோரும் எழுந்து ஜெபம் செய்வோம் என்றார். ஆகையால் நான் தரித்திருந்து ஜெபித்தேன். என்னை மன்னிக்கவும், எவ்வளவு உத்தமமாக இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு உத்தமமாக இருந்தேன். அவர் மேலும், ஆனால் அது எனக்கு ஒரு நன்மையையும் அளிக்கவில்லை என்றார். அவர், அதன் பிறகு நான் ஓரல் ராபர்ட்ஸனுடைய கூட்டங்களுக்கு சென்றேன் என்றார். அவர், நான் அவரை குறித்தும் கேள்விப்பட்டிருக்கிறேன், அங்கே அவர்கள் அவ்வளவாய் மகிழ்ந்து களி கூறுவதை குறித்து நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் என்றார். மேலும் நான் ஓரல் ராபர்ட்ஸிடம் சென்று ஒரு கிறிஸ்தவனாக மாற நான் என்ன செய்ய வேண்டும் என்று அவரிடம் கேட்டேன். அவர், நீங்கள் அங்கே செல்லுங்கள், நான் பில்லி கிரகாமனுடைய கூட்டத்தில் என்னுடைய கையை உயர்த்தினேன் என்று கூறினேன். அதற்கு அவர், நீங்கள் அந்த கேள்வி கேட்கப்படும் அறையில் சென்று சந்தோஷமாக அந்நிய பாஷைகளில் பேசும் வரை இருங்கள் என்றார். அவர், நான் அங்கே உள்ளே சென்று அந்நிய பாஷையில் பேச ஆரம்பிக்கும் வரை நான் ஜெபித்தேன் என்றார். நான் வெளியே வந்த பிறகு அது எனக்கு ஒரு நன்மையும் அளிக்கவில்லை என்று கூறினார். அவர், அதன் பிறகு நான் வேறொரு கூட்டத்திற்கு சென்றேன். அவர்கள் நான் இன்னும் பரிசுத்தமாக்கப்படவில்லை என்று என்னிடம் கூறினர். எனக்கு கூறினதோ, பரிசுத்தமாக்கப்பட்டு மகிழ்ச்சி அடைந்து சத்தமிட வேண்டும், போதுமான சந்தோஷத்தை பெற வேண்டும் என்பதேயாகும். ஆகவே நான் சத்தமிடும் வரை நான் ஜெபித்தேன் ஜெபித்தேன் என்றார். அவர் இன்னுமாய் என்றார். நான், சகோதரனே, அந்த எல்லா காரியங்களும் சரியானவைகளே.
ஒவ்வொன்றும் நன்மையானதே. உன்னுடைய கரங்களை உயர்த்துதல், அந்நிய பாஷைகளில் பேசுதல், சத்தமிடுதல், அந்த ஒவ்வொரு காரியத்தையும் நான் விசுவாசிக்கிறேன். ஆனால் இருந்த போதிலும் அந்த காரியம் அதுவல்ல. பாருங்கள், அது இயேசு கிறிஸ்துவாகிய அந்த நபரை ஏற்றுக்கொள்வதாகும் என்றார். புரிகிறதா? பாருங்கள், அது அல்ல. இவைகளெல்லாம் தன்மைகளாகும். சத்தமிடுதல், அந்நிய பாஷைகளில் பேசுதல், ஓடுதல், குதித்தல், அழுதல், ஜெபம் செய்தல், என்னவானாலும் அதுவே தொடர்ந்து வருகின்ற தன்மைகள். முதலாவது காரியம் கிறிஸ்து இயேசுவை ஏற்றுக்கொள்வதாகும். புரிகிறதா? ஆகையால் அங்கே நாம் கூறத்தக்கதான சாட்சிகள் இல்லை. ஏனென்றால் ஒரு மனிதன் அழுகின்றான் என்பதனாலா? ஒரு மனிதன் அழுது அழுது முதலை கண்ணீர் வடித்து, ஆனால் இன்னுமாய் அவன் தன்னால் இயன்ற மட்டும் மிகப்பெரிய பாவியாய் இருப்பதை நான் கண்டிருக்கிறேன். கவனியுங்கள், இயேசு நம்மை ஆடுகளுக்கு ஒப்பிட்டார். அது சரிதானே? மேய்ப்பன் தன் ஆடுகளை அறிந்திருக்கிறான். ஒரு வெள்ளாட்டின் சத்தத்தை இங்கிருப்பவர்கள் யாராவது கேட்டிருக்கிறீர்களா? பாருங்கள் சகோதரனே, நீங்கள் வித்தியாசத்தை அறிந்து கொள்ள வேண்டுமானால் நீங்கள் ஒரு மேய்ப்பனாக இருத்தல் நல்லது. ஒரு வெள்ளாடு செம்மறியாட்டை போலவே சத்தமிடும். <laughs> அந்த வயதான வெள்ளாட்டு கடாவை எங்கேயாவது நிறுத்தி வைத்து ஒரு சிறிய செம்மறியாட்டை வேறு பக்கமாக நிறுத்துவீர்களானால் பா, அதன் பின்னரும் பா என்ற சத்தம் ஒரே விதத்தில் அமைந்திருக்கும். அவர்கள் பீடத்தின் கீழே ஓ தேவனே என்று சத்தமிட்டு அந்த விதமாக விம்மிக் கொண்டிருப்பதையும் ஓ தேவனே என்று சத்தமிடுவதையும் நான் கேட்டிருக்கிறேன். மற்றும் எல்லா நேரத்திலும் வெள்ளாடாயிருக்கின்றனர். அது உண்மை. சத்தமிடுதலா? பாருங்கள், என்னே அளவுக்கு அதிகமாய் சத்தமிட்டு அவர்கள் தரையில் இங்குமங்குமாக ஓடி மேலும் கீழுமாக குதிப்பதை நான் கண்டிருக்கிறேன். இப்பொழுது நீங்கள் சகோதரன் பிரன்ஹாமே, நீங்கள் அழுவதில் நீங்கள் நம்பிக்கை கொள்வதில்லையா என்று நீங்கள் கூறலாம். நீங்கள் என்னை தவறாக எடுத்துக் கொள்ளாதீர்கள். நிச்சயமாக அழுவதில் நான் நம்பிக்கை கொண்டுள்ளேன். ஆனால் அது சாட்சியை குறிக்கவில்லை என்று நான் கூறுகிறேன். பாருங்கள், ஏனென்றால் அவை இரண்டுமே அழுகின்றன. அவர்களால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அதிகமாக அவர்கள் சத்தமிடுவதை நான் கண்டிருக்கிறேன். ஆமையா, அந்த விதமாகவே தொடர்ந்து இருந்து சத்தியத்திற்கு தூரமாய் உள்ளனர். நான் எதை குறித்து பேசிக் கொண்டிருக்கிறேன் என்பதை நீங்கள் அறிவீர்கள். அவர்கள் அந்நிய பாஷைகளில் பேசுவதை நான் கேட்டிருக்கிறேன். பிறகு அவர்கள் வெளியே சென்று எவ்வித வாழ்க்கையையும் வாழ்ந்து எதையாகிலும் செய்கின்றனர். அது ஒரு அடையாளமாயிருக்கவில்லை. ஆனால் நீங்கள் அதற்கு எதிராக இருக்கிறீர்கள் என்று கூறலாம். இல்லை, நான் எதிராக இல்லை. நான் அந்நிய பாஷைகளில் பேசுவதில் விசுவாசம் கொண்டிருக்கிறேன். அது சபையில் உள்ள தேவனுடைய வரமாகும். அதை நான் வெளியே எடுத்தேன் என்றால் நான் தேவனுடைய ஒரு பாகத்தை வெளியே எடுத்து விடுவேன். நான் என்னுடைய நாவை வெளியே எடுத்தால் இங்கே என்னுடைய நாக்கு என்னுடைய சரீரத்தின் ஒரு அவயம். அப்படியானால் முழுமையான சரீரம் எனக்கு இல்லை. இயேசு கிறிஸ்துவின் சரீரத்தில் நாவுகள் இருக்கின்றன. இங்கே இருக்கின்ற இயேசு கிறிஸ்துவின் சரீரம் நாவுகளை கொண்டதாய் உள்ளது. ஆகையால் நீ அதை வெளியே எடுத்தால் கிறிஸ்துவினுடைய ஒரு பாகத்தை நீ வெளியே எடுக்கின்றாய். ஆனால் அதுதான் சரீரம் என்று நீ இன்னுமாய் அதை கூற முடியாது. பாருங்கள், பார்த்தீர்களா? புரிகிறதா? ஆனால் அது கிறிஸ்து இயேசுவை அந்த நபரை ஏற்றுக்கொள்வதாகும். அதன் பிறகு இந்த மற்ற காரியங்கள் சரியாக உள்ளே வந்து ஒன்றோடு ஒன்றாக இணைந்து பொருந்திவிடும். ஆகவே இக்காலையில் சரீரத்தின் ஒவ்வொரு அங்கத்தினனும் இந்த சிறிய மக்கள் குழு, நாம் ஒவ்வொருவரும் திரைகளை நம் பக்கமாக இழுத்து வைத்து இங்கிருக்கும் ஒவ்வொருவரும் கிறிஸ்து இயேசு என்னும் நபரை பெற்றுக் கொள்வோமானால் ஒரு குழப்பமோ அல்லது விவாதமோ நம் மத்தியில் இருக்கவே இருக்காது.
அங்கே ஒரு பரிபூர்ண அன்பு மாத்திரமே இருக்கும். இன்னும் நீங்கள் இதை நம்புவீர்கள் மற்றும் அதை நம்புவீர்கள். ஆனால் அது நீங்கள் விரும்பும் அன்பினால் நிறைந்ததாக இருக்கும். புரிகிறதா? அதுதான் இது. இப்பொழுது இயேசு அவர்களுடைய கனிகளினால் அவர்களை அறிவீர்கள் என்று கூறினார். ஆகவே ஆவியின் கனி அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், சாந்தம், விசுவாசம் என்பதாகும். இப்பொழுது நான் அறிந்த இந்த ஒரு காரியத்தை காட்டிலும் ஒரு மனிதன் ஒரு கிறிஸ்தவனாய் இருக்கிறான் என்பதற்கு ஒரு அத்தாட்சியான மிக நெருக்கமான காரியம் என்று நான் கருதுகிற என்னுடைய மதிப்பீட்டை நான் உங்களுக்கு கூற உள்ளேன். அது என்ன என்பது உங்களுக்கு தெரியுமா? அது ஆத்துமாவை குறித்த வேதனையோடு கூடிய பிரயாசையாக இருக்கிறது. தேவனுக்காக எப்பொழுதும் மிகவும் பசிதாகம் கொண்டிருக்கிற ஒரு நபர், அவர்கள் வெறுமன எளிமையாய் இரவும் பகலுமாய் அவர்களால் அதை தாங்க முடியாது. அவர்கள் தேவனுக்கென்று ஏதாவது ஒன்றை செய்தாக வேண்டும் என்றிருப்பார்கள். அவர்கள் முழுவதுமாக அன்பினால் நிறைந்து மற்றும் அவர்கள் அப்படியே வேதனையோடு கூடிய ஆத்ம பிரயாசையை எல்லா நேரத்திலும் அப்படியே வேதனையோடு கூடிய பிரயாசத்தோடு இருப்பார்கள். வேதம் கண்ணீரோடே விதைக்கிறவன் கம்பீரத்தோடே அறுப்பான், அறுத்த அருமையான அரிகளை சுமந்து கொண்டு கம்பீரத்தோடே திரும்பி வருவான் என்று கூறியுள்ளது. அது சரிதானே? அந்த எல்லா காரியங்களுமே. இப்பொழுது கவனியுங்கள், இந்த சபையானது இந்த காலையில் நான் கூறுவேனானால், இங்கே இந்த கூட்ட மக்களும் நானும் தேவன் இப்பொழுது வில்லியம் பிரன்ஹாம் கவனி, நீ இந்த ஜனக்குழுவிற்காக நீ அவர்களுக்கு என்ன சொல்லுகிறாயோ அதற்காக நான் உன்னை பதிலுரைக்க செய்ய போகிறேன். இப்பொழுது அவர்கள் எல்லோரும் சத்தமிட வேண்டும் என்று நீ விரும்புகிறாயா? நிச்சயமாக அவர்கள் சத்தமிட வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அவர்கள் எல்லோரும் அந்நிய பாஷையில் பேச வேண்டும் என்று நீ விரும்புகிறாயா? அவர்கள் ஒவ்வொருவரும் அவ்வாறு செய்ய வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அவர்கள் எல்லோரும் ஆவியில் நடனமாட வேண்டும் என்று நீ விரும்புகிறாயா? ஒவ்வொருவரும் அவ்வாறே செய்ய வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். சரி, பாருங்கள், அது மிகவும் நல்லது. ஆனால் அவர்களை வைத்து நீ என்ன செய்ய போகிறாய்? அவர்கள் இந்த பீடத்தண்டை தரித்திருந்து மற்றும் இங்கேயே இரவும் பகலும் இருந்து மற்ற ஒவ்வொரு காரியத்திற்காகவுமே ஜெபத்தில் தங்களுடைய இருதயத்தில் பாரம் கொண்டுள்ள அப்படிப்பட்ட ஒரு சபையை பெற்றிருப்பதையே நான் விரும்புகிறேன். தங்களுடைய வீடுகளில் தொடர்ந்து ஜெபத்தில் இருந்து தாழ்மையாய் ஜனங்களை தேவனிடத்தில் கொண்டு வர முயற்சித்து, மருத்துவமனையில் அழைப்புகளை செய்து மற்றும் வியாதியஸ்தரை பார்வையிட்டு ஜனங்கள் சபைக்கு வந்து சரியானதை செய்யும்படி செய்ய முயற்சிக்கிறதையே நான் விரும்புவேன். அந்த மற்ற வரங்கள் யாவும் இருப்பதை காட்டிலும் அந்த மற்றவை சரியாயிருந்த போதிலும் இப்படிப்பட்ட சபையை பெற்றுக்கொள்ளவே நான் விரும்புவேன். இதுவே சபைக்கு சொந்தமானதாயிருக்கிறது. ஆனால் அதை நான் கொண்டிருக்க விரும்பினால் அந்த ஒன்றை நான் முதலாவதாக வைப்பேன். ஏனெனில் நீ அதை பெற்றுக்கொள்வாயானால் மற்றவை நடந்தேறும். புரிகிறதா? நீங்கள் அதை பெற்றுக்கொள்வீர்களானால் நீங்கள் தேவனுக்காக மிகவுமாக பசிதாகம் அடைவீர்கள். சத்தமிடுவது தானாக நடைபெறும். நீங்கள் தேவனுக்கென்று மிகுந்த பசி அடைவீர்களானால் அந்நிய பாஷைகளில் பேசுவது நிகழும். நீங்கள் தேவனுக்காக மிகவும் பசி அடைவீர்களானால், நீங்கள் தாமே தொடர்ந்து பசி கொண்டவர்களாகவே இருந்தால் இதை தொடருங்கள். நீங்கள் தானே அலட்சியமாகிக் கொண்டிருக்கிறதை காணப்போகிறீர்கள். ஞாபகம் கொள்ளுங்கள், அதை கவனியுங்கள். அங்கே வேறொரு ஆவி கிரியை செய்ய முயல்கிறது என்பதாகும். தேவனுக்கு முன்பாக தாழ்மையாகவும் ஆத்துமாவை குறித்த வேதனையோடு கூடிய பிரயாசையோடு இருந்து நல்லவர்களாகவும் பழமை நாகரிகம் கொண்டவர்களாயும் இருங்கள். பரிசுத்த ஆவியினால் முத்திரையிடும்படியாக முதலாவதாக தேவனுடைய தூதன் தேசங்களுக்கு சென்றபோது அவன் நகரத்திலே செய்யப்படுகிற சகலவித அருவருப்புகளின் நிமித்தமும் பெருமூச்சு விட்டு அழுகிறவர்களையே அவன் முத்திரையிட்டான் என்பதை வேதத்தின் மூலம் என்னால் அதை நிரூபித்து காட்ட முடியும். எசேக்கியேல் 9ஆம் அதிகாரம். அது சரியா? நகரத்திலே செய்யப்படுகின்ற அருவருப்புகளின் நிமித்தம் பெருமூச்சு விட்டு அழுகிற மனுஷரின் நெற்றிகளிலே ஒரு முத்திரையிட்டான். இப்பொழுது நான் உங்களிடம் ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறேன். நான் இந்த கேள்வியை கேட்கிறேன். இப்பொழுது என்னால் கூடுமானவரை நாம் சீக்கிரமாக நான் முடித்து விடுவோம். பரிசுத்த ஆவியானவர் தாமே ஜெஃபர்சன்வில், நியூ ஆல்பனி, லூயிவில் ஆகிய இடங்களின் வழியாக சென்று இந்த மத்திய வேளையில் வீட்டில் இருப்போரை முத்தரித்தால் இன்றைக்கு என்ன நிகழும்? தேவனே ஒரு கூட்டத்திற்காக மிகவும் பசியாய் இருப்பவர்களுக்காக ஒரு எழுப்புதலை அனுப்பும். ஓ தேவனே, இப்பட்டணத்தின் பாவங்களை பாரும். ஓ தேவனே, அது மிகவும் பயங்கரமாய் இருக்கின்றதல்லவா? ஓ தேவனே, நீர் தயவு கூர்ந்து ஒரு எழுப்புதலை அனுப்ப மாட்டீரோ? ஒரு நல்ல பிரசங்கி எவரையாவது அனுப்பும், யாராவது ஒருவரை அனுப்பும். ஓ கர்த்தாவே, பரிசுத்த ஆவிதாமே, எங்கே அவர் எங்கே முத்தரிப்பார்? அதை குறித்து சிந்தித்து பாருங்கள். இப்பொழுது பாருங்கள், சகோதரன் பிரணாம், நீர் என்ன பொருட்படுத்தி கூறுகிறீர்? நான் இதையே பொருட்படுத்தி கூறுகிறேன். நான் இதை இப்பொழுது பயத்தோடும் எளிதில் அறுந்து போகக்கூடிய கயிறுகளில் நடந்தவாறும் இதை கூறுகிறேன். உள்ளே இருப்பவர்களுக்கு கிட்டத்தட்ட நாளானது முடிவடைய போகின்றது என்று நான் நம்புகிறேன். புரிகிறதா? பார்த்தீர்களா? கதவுகள் ஒன்றாக மூடிக்கொண்டிருக்கின்றன. உங்களுக்கு அதை குறித்த பாரம் என்பதே இல்லாமல் இருக்கின்றது. பில்லி கிரஹாமும் ஓரல் ராபர்ட்ஸும் நம்மிடையே உள்ள மற்ற எல்லோரும் தேசம் முழுவதும் கூட்டங்களை நடத்தினோம். நாம் கதறினோம், ஜெபித்தோம், ஜெபித்தோம், மற்ற எல்லாவற்றையும் செய்துள்ளோம். ஆனால் நீங்கள் பாருங்கள், கதவுகள் மூடிக்கொண்டிருக்கின்றன. அசுத்தமாயிருக்கிறவன் இன்னும் அசுத்தமாயிருக்கட்டும். நான் வேத வசனங்களை மேற்கோளிட்டு காட்டுகிறேன். இன்னும் அசுத்தமாயிருக்கட்டும். நீதி உள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும். பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். புறஜாதியாரின் கதவுகள் ஒன்று சேர்ந்து மூடிக்கொண்டிருக்கின்றன என நான் நம்புகிறேன். பார்த்தீர்களா? காலத்தின் நேரத்தின் நாளே கிட்டத்தட்ட முடிவடைய போகின்றது. இன்னும் வரவேண்டியது சிலர் மாத்திரமே. அதை போன்ற ஒரு விதமான கூட்டத்தை இனிமேல் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியாததற்கு காரணம் ஆத்துமாவை குறித்து வேதனையோடு கூடிய பிரயாசையே இல்லை. நீங்கள் அந்த பாரத்தை பெற்றுக் கொள்ளுகிறதில்லை. அநேக வருடங்களுக்கு முன் சம்பவித்தது என் நினைவுக்கு வருகின்றது. அன்று நடந்ததை அவர்கள் சபையில் பேசுகின்றதை நீங்கள் எப்பொழுதும் கேட்கின்றீர்கள். ஆனால் அதுவோ இன்னுமாய் தொடர்ந்திருக்கவில்லை, சிறிதேனும் இல்லை. ஆனால் அன்று அது புது பொலிவுடன் இருந்தது. தேவன் தமது சபையை அழைத்துக் கொண்டிருந்தார். அவர்கள் கதறி அழுது கொண்டு விம்மிக் கொண்டு இரவு முழுவதும் பீடத்தின் மேல் விழுந்து கிடந்ததை நான் கண்டிருக்கிறேன். நான் அவர்கள் வீடுகளுக்கு சென்றிருக்கிறேன். நீங்கள் அவர்கள் வீட்டருகில் வரும்பொழுது அவர்களுடைய படுக்கை அறையில் ஆணும் பெண்ணுமாக ஓ தேவனே என்று கதறிக்கொண்டிருப்பதை உங்களால் கேட்க முடியும். அவர்கள் சபையினூடாக நடந்து செல்வதை நீங்கள் காணலாம். அப்பொழுது இயேசுவே கல்வாரியில் என்னை வைத்துக் கொள்ளும் என்று பியானோ கருவியில் இசைக்கப்படுவதை நான் காண்பேன்.
அங்கே கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடும். உங்களுக்கு தெரியுமா? விம்மி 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 அழுவர். இந்த சபைக்குள் செல்வோம், பின்னர் வேறொரு சபைக்கு செல்வோம். அங்கே அருமையான ஒரு ஊற்று உண்டு என்று அங்கே பாடப்படுவதை கேட்போம். ஓ தேவனே, என்னுடைய மகனை ரட்சியும், என்னுடைய மகளை ரட்சியும், அவள் இழந்து போயிருக்கிறாள், கர்த்தாவே தயவு கூர்ந்தருளும். நீங்கள் இனிமேல் அதை போன்று கண்டறிய முடியாது. காரியம் என்ன? தேவனுடைய ஆவி விலக்கப்பட்டுள்ளது. இயேசு இதை முன்னறிவித்து கூறினார். அதாவது அன்பு. ஏனென்றால் அநேகருடைய அன்பு, அவர்களுடைய அன்பு தணிந்து போம். அக்கிரமம் மிகுதியாவதால் அநேகருடைய அன்பு தணிந்து போம். புரிகிறதா? பாருங்கள், குளிர்ந்து போய் அகன்று விடுகின்றனர். அன்பு தணிந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் அதில் எண்ணத்தை பெற்றுள்ளனர்? வெறுமன ஒரு வேஷம். பியானோ கருவியை மேலும் கீழுமாக வாசிக்க உண்மையாகவே சத்தமாக தேவனுக்கு மகிமை, அல்லேலூயா, ஆமேன், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று கத்துவார்கள். பாருங்கள், அதை போன்று அது வெறும் வேஷமே. உங்களையே ஏமாற்றிக் கொள்ளாதீர்கள். பாருங்கள், உங்களையே அப்படியே ஏமாற்றிக் கொள்ளாதீர்கள். பாருங்கள், கவனியுங்கள் சகோதரனே, அதுவரை நான் இந்த விதமாக செல்லுகிறேன். நான் பேசி, நாம் நம்முடைய சபை குறித்து பேசிக் கொண்டிருக்கவில்லை. அமெரிக்காவை சுற்றிலும் நான் கண்டதை குறித்தே நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். அது வெறுமன ஒரு வேஷமாகிவிட்டது. அது நம்மிடையே இருந்ததை போன்று ஒரு நடிப்பாக ஆகிவிட்டது. அது ஆத்துமாவை குறித்து வேதனையோடு கூடிய பிரயாசை, அது கிட்டத்தட்ட முற்று பெற்று விட்டது. ஓ சகோதரனே, சகோதரியே, தேவன் நம்மேல் இரக்கமாயிருப்பாராக. தேவன் இரக்கமாயிருப்பாராக. இந்த எழுப்புதல்களையும் காரியங்களை வலியுறுத்தி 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 கூறுகிறதையும் பாருங்கள். சுவிசேஷமானது தெளிவாக பிரசங்கிக்கப்படுகிறது. அதை இன்றைக்கு நோக்கி பாருங்கள். எழுப்புதலானது முடிவுற்றவுடன் அவர்கள் சென்று விடுகின்றனர். அது என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? இதை நான் கூறட்டும். நான் ஏன் இதை விட்டு விலக முடியவில்லை என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் கவனியுங்கள், இயேசு பரலோக ராஜ்யம் ஒரு மனிதன் கடலிலே போடப்பட்டு சகலவிதமான மீன்களையும் சேர்த்து வாரிக்கொள்ளும் வலைக்கு ஒப்பாயிருக்கிறது. அவன் வெளியே எடுத்தபோது உண்மையாகவே அவன் கடலில் இருந்த அநேக ஜந்துக்களை எடுத்தான். அவன் ஆமைகளை எடுத்தான், அவன் பாம்புகளை எடுத்தான், நீர் நண்டு வகைகள், நீர்ப்பூச்சிகள், மீன்கள் ஆகியவைகளை எடுத்தான். புரிகிறதா? நான் விசுவாசிக்கிறேன் அந்த வலை. இப்பொழுது கவனியுங்கள், இங்கே ஒரு ஆமை உள்ளது, இங்கே ஒரு மீன் உள்ளது. அந்த ஆமை வேறு விதமாக இருக்க முடியாது, ஏனென்றால் அது ஒரு ஆமையாக இருக்கிறது. அது துவக்கத்திலேயே ஒரு ஆமையாக இருந்தது. அதனுடைய சுவாபம் ஒரு ஆமையாக உள்ளது மற்றும் அதற்கு இருந்ததெல்லாம் அவ்வளவுதான். இப்பொழுது நினைவில் கொள்ளுங்கள், நான் ஜெபிக்கப் போவதாக இருந்தேன் என்று நான் கூறினேன். பாருங்கள், அது துவக்கத்திலிருந்தே ஆமையாகத்தான் இருக்கின்றது. இப்பொழுதும் அது ஒரு ஆமைதான். அது பாம்பாக துவங்கி இருக்கும் என்றால் இப்பொழுதும் அது பாம்பாகத்தான் இருக்கும். அது ஒரு நீர்ப்பூச்சியாக துவக்கத்தில் இருந்திருந்தால் அந்த குளத்தில் இருந்த எல்லா மீன்களும் ஏறக்குறைய பிடிக்கப்படும் வரை அந்த வலையானது போடப்பட்டுக் கொண்டே இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். அதன் காரணத்தால் அவர்கள், பாருங்கள், என் கைகளை நான் உயர்த்தினேன், தேவனுக்கு மகிமை உண்டாவதாக, நான் ரட்சிக்கப்பட வேண்டும், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று கூறுகின்றனர். அதன் பிறகு சிறிது நாட்கள் கழித்து, ஓ லிடியா, அந்த காரியம் அர்த்தமற்றது என்று உனக்கு தெரியும், அது சரியாகத்தான் இருந்தது என்று நான் யூகித்தேன். ஏன்? அதன் சுவாபம் இங்கே துவக்கத்திலேயே ஒரு நீர்ப்பூச்சாக இருக்கிறது. துவக்கத்திலே ஒரு சர்ப்பமாக இருந்தது. ஏரியிலிருந்து அந்த மீன் இப்பொழுது கிட்டத்தட்ட எடுக்கப்பட்டிருக்கும்.
வலை காய்ந்து விட்டிருக்கும். இயேசு வந்து அவர் தம்முடைய மீனை அப்பொழுது எடுத்துக்கொள்வார். நான் என்ன பொருட்படுத்தி கூறுகிறேன் என்று புரிகிறதா? ஓ, கிறிஸ்தவத்தின் ஒரு துளி மாத்திரம் உங்களில் இருந்தால், தேவனுக்கு சேவை செய்ய வேண்டும் என்னும் வாஞ்சை ஒரு துளி இருந்தால், முடிந்தவரை இக்காலை வேளையில் அதை உறுதியாக பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் இருதயத்தில் அதை வைத்து பேணி காத்துக் கொள்ளுங்கள். தேவகுமாரர் மனுஷகுமாரத்திகளை கொண்டார்கள். நிச்சயமாக அவர்கள் தேவகுமாரர் தான். இன்றைக்கும் அவர்கள் இன்னுமாய் தேவகுமாரர்களாய் இருக்கின்றனர். ஆனால் அவர்கள் விழுந்து போன தேவகுமாரர். அவர்களில் சிலர் வேதபூர்வமாக இருக்கின்றனர். அவர்கள் எவ்வாறு வேத வாக்கியங்களை பேசுகின்றனர்? அவர்கள் தேவகுமாரர். சாத்தான் தேவனுடைய வலதுகரமான மனிதனாக விளங்கியவன் என்று உங்களுக்கு தெரியுமா? இன்றைக்கு உலகில் உள்ள எந்த வேத பண்டிதனை காட்டிலும் வேத வாக்கியங்களை அவன் அதிகமாக அறிந்திருக்கிறான் என்பது உங்களுக்கு தெரியுமா? அதை குறித்து பேசி அவன் வேதாகம கருத்தரங்களை தலைகீழாக ஆக்கிக் கொண்டிருக்கிறான். குறிப்பாக இங்கே இருந்த பாப்டிஸ்டுகள் இயேசு கிறிஸ்து ஒரு ரோம போர் வீரனுக்கோ அல்லது ஒரு ஜெர்மானிய போர் வீரனுக்கோ பிறந்திருக்க வேண்டும் என்று கூறுகின்றனர். அதை குறித்த புத்தகத்தை நான் வைத்திருக்கிறேன். என் நாட்களில் என்றாவது ஒரு நாளில் அதை நான் உங்களுக்கு காண்பிப்பேன். அது சரி. துரிதமாக யாத்ராகமம். ஓ, நாம் அதை முடிக்கும் வரை அதை புரிந்து கொள்ள முடியாது. நான் அவர்களுக்கு இப்பொழுது துரிதமாக பதில் கூறுவேன். உங்களுடைய நேரத்தை அதிக அளவில் நான் எடுத்துக் கொள்கிறேன் என்று எனக்கு தெரியும். என்னோடு சிறிது நேரம் பொறுத்துக் கொள்வீர்களா?